Tube Tamil வணக்கம். உலக அமைதியையும் தளம்பலற்ற உலகத்தையும் ஏற்படுத்துவதற்கு சீனா உலகிற்கு தலைமை தாங்க போகின்றது. சீனாவும் அரபு நாடுகளும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற CASCF என்கின்ற மாநாடு இப்பொழுது சீனாவினுடைய தலைநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டு விடயங்களை அவசரமாக நாங்கள் பேச வேண்டி இருப்பதாக சீனாவினுடைய அதிபர் அங்கிருக்கும் மத்திய கிழக்கு பிரதிநிதிகளுக்கு கூறியிருக்கின்றார். முதலாவது, உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரில் சமரசம் ஒன்றை காணல் வேண்டும் அல்லது அமைதியை ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவது, காசா பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். காசாவில் பாலஸ்தீன மக்கள் பட்டு கொண்டிருக்கின்ற துன்பத்தை சீனா உணர்ந்திருக்கின்றது. அதை சீனா அனுதாபத்துடன் நோக்குகின்றது. அந்த விவகாரத்திற்கும் இரண்டு ஸ்டேட் தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். அந்த தீர்மானம் ஐக்கிய நாடுகள் சபையில் இயற்றப்பட்டிருக்கின்றது. அது இன்னமும் நிறுத்தப்படவில்லை. சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்தை நோக்கி விவகாரத்தை நகர்த்த வேண்டும். மத்திய கிழக்கு அமைதிக்கு அது மிக அவசியம் என்று சீனா கூறியிருக்கின்றது. இந்த மாநாட்டில் எகிப்திய அதிபர் அப்துல் பாட் அல் ஜசி, அரபு எமிரேட்ஸ் நாடுகள் மற்றும் பஹ்ரின், அதோடு துனிசியா போன்றவை கலந்திருக்கின்றன. 28 மேயிலிருந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை இந்த மாநாடு நடைபெறுகின்றது. மத்திய கிழக்கை அமைதியாக்க வேண்டும் என்பதற்கு சீனா களமிறங்குவதற்கான ஒரு முக்கியமான திருப்பு முனையாக இது அமைந்திருக்கின்றது. இவ்விதம் தளம்பலற்ற உலகத்தை ஏற்படுத்தப் போவதாக கூறிக்கொண்டிருக்கும் சீனா ஹாங்காங்கில் செய்திருக்கும் வேலையும் அம்பலமாகி இருக்கின்றது. ஹாங்காங்கில் 14 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சீனாவினுடைய தேசிய பாதுகாப்பு என்கின்ற இரும்பு சட்டத்தின் கீழ் இவர்கள் அனைவரும் ஆயுள் கால சிறை தண்டனையை பெறுவதற்குரிய அபாயம் இருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்கள் ஹாங்காங்கை சீனாவிலிருந்து பிரிப்பதற்கான திரைமறைவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்பது இவர்கள் மீதான குற்றச்சாட்டாகும். மொத்தம் 47 பேர் நிறுத்தப்பட்டனர். பலர் முன்னைய ஜனநாயக போராட்டக்காரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக இந்த 47 பேரில் 31 பேர் குற்றவாளிகள், 2 பேர் விடுதலையாகி இருக்கின்றார்கள். இவர்களுக்கான தீர்ப்பு இந்த ஆண்டு வழங்கப்பட இருக்கின்றது. பலர் சிறை கொட்டடியில் இருக்கின்றார்கள். 2021ஆம் ஆண்டு மார்ச்சில் இருந்து இவர்கள் எதிரணியுடன் இணைந்து ஆட்சியை கவிழ்க்க சதி செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் அகப்பட்டிருக்கின்றார்கள். 2020 தேர்தலில் எதிரணியில் போட்டியிட முடிவு செய்தவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் சீனாவினுடைய இரும்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஹாங்காங்கை சீனாவிடமிருந்து யார் பிரிப்பதற்கு முயற்சி எடுக்கின்றார்களோ அவர்களுடைய செயல் பயங்கரவாதம், அவர்கள் பயங்கரவாதிகளாக கருதப்படுவார்கள். வெளிநாட்டவர்கள் தூண்டிவிட்டு செயற்படுபவர்களாக கருதப்படுவார்கள். கைதான 47 பேரில் 16 பேர் சதி செய்யவில்லை என்று கூறப்படுகின்றது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வழக்கை சர்வதேச சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீதிமன்றத்தில் பிரான்ஸ், ஐரோப்பிய ஒன்றியம், இத்தாலி ஆகிய நாடுகள் அந்த இடத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இதுவரை 114 பேர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஹாங்காங் 1997ஆம் ஆண்டுடன் பிரிட்டனிடம் இருந்து சீனாவிற்கு ஒப்படைக்கப்பட்டது. 99 வருடங்கள் சீனா ஹாங்காங்கை பிரிட்டனுக்கு எழுதி கொடுத்தது. அந்த காலம் முடிவடைய பிரிட்டன் விட்டு சென்ற காரணத்தினால் ஹாங்காங் மக்கள் பிரிட்டனினுடைய ஜனநாயக சுக வாழ்வை வாழ்ந்த பின்னர் சீனாவினுடைய கம்யூனிச சர்வாதிகார ஆட்சிக்கு தாங்கள் எதிரென்று கூறி ஆர்ப்பாட்டங்களை செய்ததன் விளைவாக கொண்டுவரப்பட்ட இரும்பு சட்டத்தில் இப்பொழுது இவர்கள் சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனையை இப்படி கையாளுகின்ற சீனா மத்திய கிழக்கு பிரச்சனையை எப்படி கையாளப் போகின்றது என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. வடகொரியாவினுடைய பலூன் போர் தென்கொரியாவிற்கு எதிராக ஆரம்பித்திருக்கின்றது. தென்கொரியர்களுக்கு உண்மையாக கொடுக்கப்படும் பரிசு என்று 260 பலூன்கள் தென்கொரியாவில் வந்து விழுந்திருக்கின்றன. இது மிருகங்களினுடைய மலம், வேறும் பல கழிவுப் பொருட்களை கட்டி இந்த பலூன்கள் தென்கொரியாவிற்குள் நுழைந்து அங்கே வீதிகளிலும் பல இடங்களிலும் இறங்குகின்றன. இவற்றில் ஏதாவது நச்சு, இரசாயனம் போன்றவை இருக்கலாமா என்ற அச்சமும் இருக்கின்றது. எதற்காக வடகொரியா இப்படி செய்கின்றது என்றால், தென்கொரியாவும் இதுபோல பலூன்களை அனுப்புகின்றது. வடகொரியாவில் மக்கள் பட்டினியாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு உணவு, மருந்து பொருட்கள், கை செலவிற்கு பணம், பொப்பிசை பாடல்கள், தொலைக்காட்சி சீரியல்கள் கொண்ட USB போன்றவற்றை பலூன்களில் கட்டி வடகொரியாவிற்குள் அனுப்புகின்றார்கள். இது வடகொரியாவை அவமதிக்கும் செயல் என்ற காரணத்தினால் அதற்கு பதிலான பரிசுகளாக பலூனில் மலம் வந்து இறங்கிக் கொண்டிருக்கின்றது. இதுதான் இரண்டு நாடுகளும் இப்பொழுது செய்யக்கூடிய போராக இருக்கின்றது. நாங்கள் சாப்பிட வழியற்றவர்கள் அல்ல, இதுபோல உணவு, மருந்து போன்றவற்றை அனுப்ப வேண்டாம் என்று வடகொரியா பல தடவைகள் எச்சரித்த பின்னதாக இந்த விடயத்தை செய்திருக்கின்றது. ஐஸ்லாந்து நாட்டினுடைய தீபகற்பத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டு எரிமலை வெடித்து சிதறி கக்கி கொண்டிருக்கின்றது. நெருப்பு வெள்ளம் ஆகாயத்தில் பறந்து சீறி கொண்டிருக்கின்றது. நெருப்பு குழம்பை காணக்கூடியதாக இருக்கின்றது. விமான பயணங்களுக்கு இந்த பகுதி பெரும் தடையாக இருக்கின்றது. 1 கிலோமீட்டர் நீளம் அளவிற்கு 50 மீட்டர் உயரங்களுக்கு இந்த நெருப்பு அலையாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது. கிரீன் டேவிக் பகுதியில் 800 பேர் வெளியேறி இருக்கின்றார்கள். இது 5வது தடவையாக கக்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. விமானங்களினுடைய விபத்துக்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. டென்மார்க்கினுடைய பில்லுண்ட் விமான நிலையத்தில் KLM விமானத்தினுடைய ஓடிக்கொண்டிருந்த மோட்டார் பகுதி கழன்று கீழே விழுந்து உருண்டு வந்து அடித்ததில் ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். இந்த விமானம் கடந்த புதன்கிழமை அன்று பிற்பகல் 2:25 ஆம்ஸ்டர்டாமில் இருந்து புறப்பட்டு 3:30 பிலுண்டை வந்து அடைந்த பொழுது இறங்கும் போது இந்த உதிரி பாகம் பறந்திருக்கின்றது. மோட்டார் உலுப்பி புகை பெருமளவில் வந்து அதன் பின்னர் இது பறந்ததாக உள்ளே இருந்த பயணிகள் கூறுகின்றார்கள். சத்தம், புகை என்பன ஏற்பட்டிருக்கின்றன. இதுபோல விமானங்களினுடைய மிக மோசமான விபத்துக்களும் புவி வெப்பமாகிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் காற்று மண்டலம் சூடடைந்து மிக வேகமான காற்றுகளும் அருவித்தாரைகளும் காற்றுகளுக்கு இடையிலான காற்றுகளும் ஓடுகின்ற காரணத்தினால் விமானங்கள் சுழன்று பிரிட்டனில் இருந்து சிங்கப்பூர் சென்ற ஒரு விமானத்தில் ஒருவர் மரணமடைந்து, அதுபோல துருக்கி விமானத்தில் 12 பேர் காயமடைந்து இப்படி தொடர் பிரச்சனை விமான பயணங்களில் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாவளிகள் உருவாகின்ற பகுதிகளில் 7 பெரும் பிராந்தியங்களை போட்டிருக்கின்றார்கள். அந்த இடங்களினால் செல்லுகின்ற விமானங்கள் இதுபோல காற்றினுடைய தாக்கத்தை சந்திக்கும் என்று கூறப்படுகின்றது. இதுவரை மோசமான விபத்துக்கள் வரவில்லை. ஆனால் புவி வெப்பமாக வெப்பமாக விமான பயணங்கள் இது போன்ற பிரச்சனைகளை தரும் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இது குறித்த சிறப்பு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள், வந்து கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.